வேணாப்பா வேணாம், இவ எங்கள் கூட பேசவே வேணாம். அவளுக்கு தான் நாங்கள் பிடிக்காம போயிட்டோம்ல, எதுக்கு சும்மா பேசிக்கிட்டு. பரவாயில்ல, நல்லா இருந்தால் போதும். நான் வரேன்ப்பா.
என்ன தாண்டி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? நான் கேட்கிறேன் உண்மையை சொல்லு. என் கிட்ட நீ எதுவும் மறைக்கிறதா நினைச்ச அவ்வளவுதான், டென்ஷன் ஆயிரும் பாத்துக்கோ. இத்தாட நான் பேசவே மாட்டேன் உன்கிட்ட, அவ்வளவுதான். நான் சரியான கோவமா இருக்கு எனக்கு உன் மேல. ஆனா ஏன் இப்படி பண்ற, எதுக்காக அப்படி பண்ற, என்ன ரீசன், என்ன உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க, சத்தியமா எதுவுமே புரியல. நீ என்ன யோசனை பண்றன்னு சத்தியமா தெரிய மாட்டேங்குது. என்ன தாண்டி உன் நினப்பு? அன்பு, மரியாதைக்கு சொல்றேன், உண்மையை என்கிட்ட சொல்லிடு. என்னதான் உன் நினப்பு?
நான் ஒன்றும் நினைக்கல, என்கிட்ட சத்தம் போடாத போ, தலை வலிக்குது எனக்கு. மாதிரி மறுபடியும் மயக்கம் வர மாதிரி இருக்கு நீ பேசினாவே. போயிரு ஒழுங்கா. சும்மா என்ன நினைச்சிட்டு இருக்க, ஏது நினைச்சிட்டு இருக்கன்னு. என்னத்தை நினைச்சிட்டு இருக்காக? உங்களை தான் நினைச்சிட்டு இருக்காக.
ஐயோ, என்ன இதா பேசுறோன்னு நினப்போ?
ஆமா அப்படிதான். போறியா?
அன்பு, உன்கிட்ட நான் பொறுமையா கேட்கிறேன். உன் அம்மா அப்பாத்தாவை எதுக்காக வெறுக்கிற? ஆஹ் ஒன்று என்ன திட்டினதுனாலன்னு ஃபர்ஸ்ட்ல இருந்து நீ சொல்லிட்டு இருக்க, ஓகே. என்னை திட்டினதுனாலயா நீ அவங்கள வெறுக்கிற? இல்ல, எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு. மரியாதைக்கு என்கிட்ட உண்மையை சொல்லிடு. என்னை திட்டினதுனாலதான் அவங்கள வெறுக்கிறியா? அன்பு, என்கிட்ட மறைக்காத. நீ அப்படிலாம் இருக்க மாட்டியேடி, எனக்கு அதுதான் சந்தேகம். அப்படிலாம் இருக்கிற ஆள் நீ கிடையவே கிடையாது. நீ என்னதான் யாரை தான் பேசினாலும் உங்க அம்மா அப்பாத்தாவை விட்டே கொடுக்க மாட்ட. நானே திட்டினா கூட விட்டு கொடுக்க மாட்டது ஆள் நீ. என்னை பேசினதுக்காக நீ அவங்க மேல கோவப்பட்டு வந்த. சரி ஓகே, கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இன்னும் நீ அதே கோவத்துல இருந்தா என்ன அர்த்தம்? அவங்களுக்குன்னு வேற யார் இருக்கா? உலகமே நீ தான் நினைச்சிட்டு இருக்கவங்க அவங்க. அவங்களே நீ வெறுக்கிற, அவங்களுக்கு மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஏன் அன்பு, என்கிட்டயாவது சொல்லு. அதனாலதானா? அதனாலதான் நீ அவங்கள வெறுக்கிறியா? என்னை திட்டினதுக்காக, என்னை பேசுனதுக்காக தான் நீ அவங்கள வெறுக்கிறியா? ப்ளீஸ் என்கிட்ட மட்டும் உண்மையை சொல்லு. நான் வெளியில யார்கிட்டயும் லீக் அவுட் பண்ண மாட்டேன், ப்ளீஸ்.
நீ ப்ளீஸும் சொல்ல வேணாம், நுலீஸும் சொல்ல வேணாம், போ. ஆமா, என் புருஷனை எங்கள் அப்பத்தா ஒரு மாதிரி திட்டுச்சு, அது எனக்கு பிடிக்கல. போ, எதுக்காக அவங்க கூட பேசணும், எதுக்காக அவங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு ஒரு வைராக்கியம் வந்துட்டு, அதனால தான் நான் பேசுறதில்ல போகிறதில்ல திட்டுறேன். போதுமா? எனக்கு பிடிக்கல அவங்க கூட பேச போகிறதுக்கு, அவ்வளோதான். இதுக்கு மேலே உங்ககிட்ட நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன் நீ போ.
ஓகே, குழந்தை உண்டாகும் போது என்னென்னலாம் பேசின? எங்க அம்மா அந்த ட்ரீம்ல இருக்கு, எங்க அப்பத்தா இந்த ட்ரீம்ல இருக்கு, குழந்தைய அவங்க அப்படி பார்த்துப்பாங்க, எனக்கு வளகாப்பு இப்படி நடத்தணுமா, அவங்க அதை நினைச்சிட்டு இருக்காங்க, இவங்க இதை நினைச்சிட்டு இருக்காங்க, என்னை சூப்பரா பார்த்துப்பாங்க, அப்படி இப்படின்னு வீலா விட்ட. இப்ப என்னடான்னா சுத்தரா அவங்கள வெறுத்துட்டு ஓரமா இருக்க. என்ன இதுக்கு என்ன சொல்ற?
எதுக்காக இருந்தாலும் சொல்கிற ஒரே பதில் அதுதான். அவங்கள சுத்துற நான் வெறுத்துட்டேன். இனி நான் பேச போகிறதில்ல.
எடி வெறுத்துட்டே வெறுத்துட்டேன்னா அவங்களுக்கு யாரடி இருக்கா? யாருமே இல்லையே. நீ பாட்டுக்கு வெறுத்துட்டே வெறுத்துட்டே வெறுத்துட்டேங்கிற, அவங்களுக்கு வேற யாரு இருக்கா உன்னை விட்டா? சரி போ, இங்க பாரு, நீ போறியோ பேசுறியோ என்னன்னு எனக்கு தெரியாது. இனி நான் போவேன் வருவேன், அப்பதான் பார்ப்பேன் பேசுவேன், போயிட்டே இரு.
போய் பார்த்துக்க போ. எனக்கு என்ன வந்துச்சு?
இந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கான், வரியா? லாஸ்ட்டாக உங்ககிட்ட கேட்குறேன். இப்போ உனக்கு உடம்பு ஓகே தானே? அப்பதான் பார்த்துட்டு வருவோமா?
திருப்பி திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து உன்ட்ட சொல்லிட்டே இருப்பேனா? எத்தனை தடவை தான் சொல்லிட்டே இருப்பேன்? நீ போய் பார்த்து தானே போடா. சும்மா மனசில் டென்ஷன் பண்ணிட்டு ஏற்கனவே உடம்பு.
ஆமாம், நீ நேற்று காலையிலேருந்து எதுக்கு சாப்பிடல? எனக்கு அதுக்கு பதில் இப்போ சொல்லியே ஆகணும். நேற்று காலையிலேருந்து நீ ஏன் சாப்பிடல? உன் அப்பத்தாக்கு முடியலன்னு தானே நீ சாப்பிடல? சொல்லுடி, உன் அப்பத்தாக்கு முடியலன்னு தானே நீ சாப்பிடல? மறைக்கணும் மட்டும் நினைக்காத, நான் நம்பவே மாட்டேன். நீ அதனால தான் சாப்பிடல, அதனால தான் சாப்பிடல. எனக்கு நல்லா தெரியும், உன் அப்பத்தாக்கு முடியலைங்கிறதுனால தான் நீ சாப்பிடல. என்கிட்ட மறைக்கணும்னு நினைக்காத, டென்ஷன் ஆயிடுவேன்.
உன்கிட்ட மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? எனக்கு சாப்பிட பிடிக்கல, என்னமோ ரொம்ப வாமிட்டா வர மாதிரி இருந்தது. சரி சாப்பாடு கண்டாலே உமட்டிடுச்சு, அதனால நான் சரியாக சாப்பிடல, அவ்வளோதான். அதுக்கு முடியலன்னா நான் ஒன்றும் சாப்பிடாமலாம் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். அதுக்கு முடியலன்னா எனக்கு என்ன வந்துச்சு? நான் நார்மலாக தான் இருந்தேன். எனக்கு சாப்பிட இஷ்டம் இல்லை, சாப்பிடல, அவ்வளோதான். சரியா?
இப்போ கூட உங்க அம்மா வந்து உன் மேல பாசத்துல எங்க அம்மாட்ட எவ்வளோ சண்டை போட்டுச்சு தெரியுமா வெளியில? உனக்கு என்ன தெரியும்? என் பிள்ளைய சாப்பிட விடாம அப்படி பண்ணிட்டீங்களே, ஒழுங்கா பாத்துக்க மாட்டீங்களா? என் பிள்ளைய நான் அவ்வளோ அழகா பாத்துக்கிறேன், என் பிள்ளை என்கிட்ட வர மாட்டேங்கிறாளே, உங்களை நம்பி தானே இருக்கா, நேரத்துக்கு சாப்பிடல என்னன்னு கவனிக்க மாட்டீங்களா? மருமக மருமகன்னு பேசுறியே, கவனிக்க மாட்டியா வைக்க மாட்டியேன்னு எங்க அம்மாட்ட அவ்வளோ பேச்சு. ஆ, இப்படி பாசமா இருக்காங்க உங்க அம்மா. நீ என்னடான்னா நான் என்னத்த சொல்ல,
கௌதம், ஏன் கௌதம் என்கிட்ட பேசி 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 தலைவலி உண்டாக்கிட்ட கௌதம்? நான் நல்லா இருக்கணுமா வேண்டாமா? போறியா?
ஆளு மூஞ்சிய பாரு. சே, வாங்கிட்ட வந்து நான் பேசுற மாதிரி என்ன சொல்லணும்?
என்னடா நல்லா இருக்காளா அன்பு? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? நல்லா பேசுகிறாளா? அவங்க அம்மாக்காரி அப்படி என்ன விருட்டு விருட்டுன்னு கோச்சிட்டு போறா? ஏன் அவங்க அம்மா கிட்ட அவ பேசலையா சரியா?
இல்லம்மா, என்னன்னே தெரியல, பேச மாட்டேங்கிறா. கேட்டா உன்னை எங்க அப்பத்தா எப்படி பேசிச்சு வச்சுச்சு, நான் எதுக்காக பேசணும் அவங்க கிட்ட அப்படியே சொல்றா. அப்படிப்பட்ட ஆளெல்லாம் அன்பு கிடையவே கிடையாது. எனக்கு என்ன ரீசன்னு இன்ன வரைக்கும் புரியவே இல்லம்மா.
அப்படியா சொல்ற? அப்ப அவங்க அம்மா கிட்ட நல்லாவே பேசலையா அவ? ஆஹா சூப்பரு. நான் கூட எங்கே அம்மாவும் பொண்ணும் சேர்ந்துடுற ஆளுகளோ என்னமோ நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பேசாம தான் துரத்தி விட்டாளா? ரைட்ரா, சூப்பர்ரா.
ஆமா, அவ அவங்க அம்மா கூட பேசல நான் சொல்றேன், அதுல என்ன உனக்கு சந்தோஷம்? சூப்பர் சூப்பருங்கிறா.
ஆ இப்போதான் என் மருமக என் கூட அவ்வளோ பாசமாக இருக்கா. அவள் பாட்டுக்கு அங்கே போய் சேர்ந்துட்டான்னா அப்புறம் என்கிட்ட பேச மாட்டா. பேசினாலும் அந்த அளவுக்கு பாசம் இருக்காது, அதான்.
அடச்சி, நான் அவங்க ரெண்டு பேரும் சேரணும், அம்மா பொண்ணு பிரிஞ்சிருக்கிறது நல்லாவா இருக்குன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தா உனக்கு ரெண்டு பேரும் சேரக்கூடாதுன்னு வேண்டிட்டு இருக்கா.
ஏய் போடா, அவ பெரிய இவ, அவ கூடலாம் இவ பேசணும்னு அவசியமா என்ன? அவங்க அம்மா மாதிரி நான் பார்த்துப்பேன்டா அவளை.
ஆயிரம் பேர் நான் பார்த்துக்குவேன் நீ பார்த்துக்குவேன்னு வந்தாலும், ஏன் நானே பார்த்துக்கிறேன்னு நான் சொன்னாலும் என்னதான் இருந்தாலும் அவங்க அம்மா மாதிரி வராது. அதை முத தெரிஞ்சுக்கோ.
ஏன் நான் பார்த்துக்க மாட்டேன் அம்மா மாதிரி?
வாய் தான் சொல்லும், எல்லா விஷயமும் கேர் பண்ணிலாம் பார்க்க முடியாது.
ஏய், போடா, என் மருமகளை போய் நான் பார்த்துட்டு வரேன் வீட்டுக்குள்ள.
போ போ போய் பாரு.
என்னண்ணே அம்மா லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கு, கடுப்பா இருக்குனே, இப்படி பண்ணுது. அடச்சை.
கௌசி, நீ ஒழுங்கா அம்மா பேச்ச கேட்காத, அவ்வளோதான் சொல்லுவேன். நீ பாட்டுக்கு உன் புருஷன் வீட்டுக்கு போயிடு. அம்மா அங்கே வந்தாலும் மா என் வேலையை நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்புமான்று. அம்மா பேச்ச கேட்ட உன் வாழ்க்கை அவ்வளோதான். நல்லவனோ கெட்டவனோ, நல்லதோ கெட்டதோ, பணமோ பணம் இல்லையோ, எங்கிட்டோ உன் வாழ்க்கையை நடத்து. இன்னைக்கு இருக்க மாதிரியே எல்லா நாளுமா இருக்க போற? என்னைக்காவது ஒரு நாள் பணம் வராமல போயிடும், நாமளும் கொஞ்சம் வசதி ஆகாமல போயிடுவோம். அதனால அம்மா பேச்செல்லாம் கேட்காம உன் புருஷன் கூட வாழ்ற வழியை பாரு. என்னதான் ஆயிரம் பணக்காசு இருந்தாலும் உன் புருஷன் நல்லவர், தெரிஞ்சுக்கோ அதை முதல்ல. அரவிந்த் மாதிரி ஒரு பையன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆ குணத்தை யோசிச்சு பாரு, பணத்தை விட்டுரு, சரியா? யோசிச்சு முடிவெடு எதுவா இருந்தாலும்.
நீ சொல்றது கரெக்டு தானே. நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன், அம்மா தானே கேட்கவே மாட்டேங்குது. என்னை விடுற ஐடியாவே இல்லை போல. என்னதான் பண்ண போதோ தெரியல. எனக்கு வாழ்க்கையை நினச்சாவே பக்கு பக்குன்னு இருக்கு. இதுகிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு.
அதான் சொல்றேன்ல, அம்மா பேச்செல்லாம் கேட்காதுன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன அதுட்ட மாட்டிட்டுங்கிற? நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, சரியா? அது பேச்செல்லாம் கேட்டுட்டு நீ பேசாத. நீ பாட்டுக்கு சாயங்காலம் இல்லைன்னா நாளைக்கு காலைல கிளம்பி ஊருக்கு போ. அங்கே உன்னை திட்ட தான் செய்வாங்க. கோச்சுக்கிட்டு போனேன்ல, இப்போ எதுக்குடி வந்தேன்னு உன்னை திட்ட தான் செய்வாங்க, விரட்ட தான் செய்வாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு பயந்துக்கிட்டு நீ ரிப்பீட் வந்துடாத. எதா இருந்தாலும் சமாளித்து அவங்கக்கிட்ட பேசி பண்ணி உள்ளே இரு, சரியா? இதுதான் நான் சொல்கிறேன் அண்ணா. என்னோட கருத்து என்னன்னா, நீ நல்லா இருக்கணும், உன் லைஃப் நல்லா இருக்கணும். நம்ம வீட்டில் நீ இருக்கலாம். எத்தனை நாளைக்கு உன்னால் லைஃப் ஹாப்பியாக வாழ முடியும்? ஒரு பத்து நாள் ஹாப்பியாக இருப்பியா? ஒரு மாதம் இருப்பியா? அஞ்சு மாதம் இருப்பியா? ஆறு மாதம் இருப்பியா? அதுக்கப்புறம் சுற்றி உள்ள மக்கள் இருக்காங்க பாரு, கேட்டு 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 உன்னை டார்ச்சர் பண்ணிடுவாங்க. என்ன இங்கே இருக்க, என்ன இங்கே இருக்கன்னு கேட்டு கேட்டு. அதனால நான் அண்ணன் என்ன சொல்கிறேன்னா, உன் ஹஸ்பண்ட் வீட்டில் போய் வாழு. அங்கே உன்னை யார் கொடுமைப்படுத்துகிறாங்களா? உன் மாமி ஏதாவது பேசுதா? உன் மாமனார் உன் மாமனார் பாவம் அவர் வேற, உன் புருஷன் ஏதாவது பேசுகிறான், இல்லை கொழுந்தனார் யாராவது ஏதாவது பேசுகிறாங்களா? என்கிட்ட அண்ணங்கிட்ட சொல்லு, அண்ணன் நான் பார்த்துக்கிறேன், சரியா? அதை விட்டுட்டு அங்கே யாருமே உன்னை எதுவுமே தொந்தரவு பண்ணாத வரைக்கும் நீ எதுவும் வரக்கூடாது இங்கே, சரியா? அங்கே நல்லா தானே உன்னை என்ன சாப்பாட்டுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதானே. கொஞ்சம் நீ பழகியிருப்ப. ஏன்னா
அண்ணே, எனக்கு அங்கே எந்த பிரச்சனையுமே இல்லைண்ணே, நான் ஹாப்பியாக தானே இருக்கேன். ஆனால் என்ன பணம் காசு தான் நினச்சது வாங்க முடியாது, நினச்சது பண்ண முடியாது, அது மட்டும் தானே. மற்றபடிலாம் அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணே, நல்லா தான் இருக்கேன். அரவிந்த் என்னை சூப்பராகவே வச்சுக்குவாங்கண்ணே. அப்படிப்பட்டாலும் எனக்கு பிடிச்சதை அவங்களே பார்த்து என்னைக்காவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. நானாக கேட்க மாட்டேன் காசு இருக்காதுன்னு, ஆனால் அவங்களாவே பார்த்து கொடுத்துருவாங்கண்ணே வாங்கி. ஆனால் எனக்கு ஹாப்பியாக தான் நான் இருக்கேன். அம்மா தான் புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது? ஆனால் கண்டிப்பாக நாளைக்கு நான் கிளம்பி போக தானே போகிறேன்.
நீ கிளம்பி போமா, அம்மா பேசுனா நான் பாத்துக்கிறேன் சரியா? நீ வந்த நாலு நாள் உன்னை நோட் பண்ணிட்டேன், உன் மூஞ்சே சரியில்லை. ஃபோன் பண்ணிகிட்டே இருக்க அரவிந்துக்கு, கரெக்டா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்க. நானும் அரவிந்துக்கு ஃபோன் பண்ணேன், என்ன மச்சான் தங்கச்சி பண்ணுவா போல நீ எடுக்கலையா அப்படின்னு கேட்குறேன். அவர் சொல்கிறாரு, ஆமாம் மச்சான் பண்ணுறாதான், கோவமாக இருக்கேன் அதனால தான் பேசுறதுக்கு எனக்கு வாய் வரல அப்படின்னு சொல்கிறாரு. அதனால கோவம் மட்டும் தான் உன் மேலே, பாசம்லாம் என்னைக்கு குறையாது சரியா?
அண்ணே, என்னை விட அரவிந்த் என் மேலே ரொம்பவே பாசம் வச்சுருக்காருண்ணே. அதனால் அவர் என்னை மிஸ் பண்ண மாட்டார், நானும் விட மாட்டேன். நாளைக்கு கண்டிப்பாக நான் ஊருக்கு போகிறேனே.
சரிம்மா. சரி கௌசி, கண்டிப்பாக ஊருக்கு போ.
கௌதமே, ஐயா அன்பு எந்த ரூம்லையா இருக்கிறா? என் பேத்திக்கு ஏதோ உடம்பு சரியில்லையாம்ல, இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்காங்களாம்ல, எந்த ரூம்லையா இருக்கா?
அப்பதா இப்போ உனக்கு உடம்பு பரவாயில்லையா? இப்போ எதுக்கு நீ இப்படி எந்திரிச்சு ஓடியாடுற?
எட்டி வா, அவளை போய் பாப்பா. நான் நல்லாதாயா இருக்கேன், எனக்கு என்ன இனிமே இப்போ போய் மேலே சேர்றவ தானே, எனக்கு ஒன்றும் இல்லை. என் பேத்திக்கு என்ன ஆச்சு? இப்போதான் பேத்தி பாசம் பொங்கி வலியுதோ, சொல்கிறத கேட்குதா பாரு. பேத்தி பேத்தியான், அவ கொஞ்சமாவது ஒன்றை நினச்சி பார்க்குறாளா? இப்போதான் பேத்தி பேத்தின்ட்டு உடியாருது தம்பி.
அப்பதா நீ ஏன் அவளை போய் பார்க்குற? அவளெல்லாம் ஒன்றும் நீ பார்க்க தேவையில்ல, விடு.
கௌதம, இன்னும் என் மேலே கோவமா இருக்கியாடா? ஏண்டா உன் மேலே நான் எவ்வளோ பாசமாக இருப்பேன் உனக்கே தெரியும்ல. அன்னைக்கு பேச்சு வாக்கில் சிரிப்பாளேன்னு சொல்லிட்டேன், சொல்லி தொலைச்சிட்டேன். அந்நேரம் பாட்டுக்கு நீயும் வந்துட்ட. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இப்படி கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போய் எங்களை இவ்வளோ அலக்களிக்கிறிய. உங்களுக்கே இது நல்லா இருக்கா? எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ஊரில் மக்க மனுஷனுக்கு பதில் சொல்ல முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குடா. எந்த ரூம்னு சொல்லுடா, நான் அவளை போய் பார்க்கணும். எட்டி வாடி. ஒழுங்கு மரியாதை நான் சொல்கிறத கேளு. நீ அவளெல்லாம் ஒன்றும் பார்க்க தேவையில்ல. நீ வாட்டுக்கு வா, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். உனக்கு உடம்பு இப்போ பரவாயில்லல, டிஸ்சார்ஜ் ஆக சொல்லிட்டாங்க. நீ வீட்டுக்கு வான்னா அந்த ரூமில் விட்டு கிடு கிடு கிடுன்னு எந்திரிச்சு ஒடியாடுற அவன் பேத்திக்கு முடியலன்னொன்னே அவள் நம்மளெல்லாம் நினச்சி கூட பார்க்கல. அவள் மறந்துட்டா நம்மளெல்லாம். நம்ம ஏன் அவளை நினச்சிக்கிட்டு இருக்கணும்? வேண்டாவா, அவள் நம்ம மறந்து ரொம்ப நாள் ஆச்சு. நாம தான் நம்ம பிள்ளை, நம்ம பேத்தி, என் மவன் நான் நினச்சி பாசத்தை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவெல்லாம் நினைக்கல, அவள் துளி கூட நினைக்க கிடையாது. நாம எதுக்கு நினச்சிட்டு இருக்கணும்? வாரியா இன்னைக்கு சொல்கிற நீ நீ வாரியா இல்லை நான் போகவா? சொல்லாத முதல்ல. இவ ஒருத்தி திட்டிக்கிட்டே இருக்கா. நான் பிள்ளைய இப்போ பார்த்தே ஆகணும். கௌதம் சொல்லியா எந்த ரூமுன்னு? நான் பிள்ளைய பார்க்காம நான் இப்போ இங்கேருந்து போகவே மாட்டேன். அண்ணே சொல்லுண்ணே, போய் பார்க்கட்டும். பாவமாக இருக்கு அப்பத்தா அழுகிறத பார்த்தா. கௌசி எத்தா நல்லா இருக்கியா? எப்பத்தா ஊர்ல இருந்து வந்த? எந்த ரூமு நீ அதை சொல்லத்தா, அவளை போய் நான் பார்த்துட்டு வரேன். இதெல்லாம் பட்டாதான் புத்தி வரும். அவள் திரும்பி கூட பார்க்க மாட்டா. அவளை போய் பார்க்கணும் பார்க்கணும் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கு.